அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். ஒரு தகவல் ஒன்று படித்தேன். எல்லை தாண்டிய பயங்கரவாதம் அப்படின்னா நாம் எதை சொல்கிறோம்? ஒரு நாட்டுக்கு ஒரு எல்லை இருக்குது. அந்த எல்லையை தாண்டி வந்து ஒரு வன்முறையை ஒருத்தர் நிகழ்த்துனா, என்னப்பா இது எல்லை தாண்டிய பயங்கரவாதம் அப்படின்னு நம்ம அதை சுட்டுறோமா இல்லையா? அரசியலில் இது வெறும் அரசியலில் மட்டும் இல்லை, சமூகத்தில் மட்டும் இல்லை, ரெண்டு தனி மனிதர்களுக்கு இடையிலான உறவில் கூட அது ரொம்ப முக்கியம். இப்போ ஒரு காம்பவுண்டு வால் நம்ம கட்டுறோம், நம்ம வாங்கியிருக்கிற இடத்துக்கு அப்படின்னு. பக்கத்து வீட்டில் ஒரு ஆணி அடிக்கிறதா இருந்தால் நாம் கட்டுன இந்த சுவத்தில் அடிக்கக்கூடாது. அப்போது ரெண்டு பேருமே பங்கு போட்டு அந்த காம்பவுண்டு சுவர் கட்டியிருந்தால் அடிக்கலாம். இல்லை அவங்க இடத்துக்குள்ளே அவங்க காம்பவுண்டு வால் கட்டி, நம்ம இடத்துக்குள்ளே நம்ம காம்பவுண்டு வால் கட்டி, அப்போ அவங்க சுவத்தில் அவங்க அடிக்கலாம். இதெல்லாம் சின்ன சின்ன எத்திக்ஸ், அதாவது ஒழுக்க நெறி, வாழ்வியல் நெறி. இப்போ பூமிக்குள்ளே நாம் எல்லைகள் வகுக்கிற மாதிரி காட்டுக்குள்ளே விலங்குகளையும் எல்லை வகுத்து வச்சுருக்கோம், தெரியுங்களா? அதாவது நம்ம ஏரியாக்குள்ளே நீ எப்படா வரலாம்? தெரு நாய்க்கு அந்த குணம் உண்டுங்க. வேறு தெருவுலேருந்து ஒரு நாய் நம்ம தெருக்குள்ளே வந்தால் ஊன்னு எல்லாமே சேர்ந்து ஒன்றா ஊளையிட ஆரம்பிக்கும், விரட்டிட்டு ஓடும், விரட்டி அதை கொண்டு போய் அந்தாண்ட தள்ளிடும். அதுங்க என்ன பட்டா போட்டுதா, விய ஓட்ட போய் ஏதாவது வாங்கிட்டு வந்ததா? அந்த ஒரு குணம் வந்து ஆரம்பத்துலேருந்தே உயிரினங்களுடைய வாழ்க்கையில் இருக்குது. இதோட ஒரு தகவல் சொல்கிறேன், கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தால் என்னை பொறுத்துக்கங்க. இந்த விலங்குகளுக்கு ஒரு குணம் உண்டு, சிறுநீர் கழிக்கிற ஒரு குணம் உண்டு. எப்படின்னா, கார் டயரில் நாய் வந்து சிறுநீர் அப்படி என்னன்னா அது தன்னை பற்றி ஒரு கம்யூனிகேஷன் அனுப்பி வைக்கிது. ஒன்று, அதில் ஒரு பெண் நாயினுடைய ஒரு வாசனை இருக்குது, அதுக்கு மெசேஜு. இது ஒரு கோணம் சைக்காலஜியில். சிங்கம் சிறுநீர் கழிக்குது காட்டில். சார் என்ன சொல்கிறாங்க, அதை முகர்ந்து கொண்டே வர்ற இன்னொரு விலங்கு அலர்ட் ஆகிடணும். ஓ, இதுக்கப்புறம் சிங்கம் இருக்குது, நாம் இந்த எல்லையை தாண்டி போகக்கூடாது, வர்ற இன்னொரு சிங்கம் கண்டுபிடிக்கணும், நம்ம எல்லை இதோட முடிஞ்சு போகுது, அந்த அதுக்கு உள்பக்கமாக அது வாழ்ந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தன் எல்லைகளை நிர்ணயிப்பதற்காக விலங்குகள் சிறுநீர் கழிக்கின்றன அப்படின்னு பயாலஜியில், ஜுவாலஜியில் அதை பற்றி ஒரு தகவல் சொல்கிறாங்க. விலங்கியலில் அதை பற்றி ஒரு தகவல் சொல்கிறாங்க. இப்போ நான் போக போகிறது உளவியல். அதில் ஒரு பவுண்ட்ரி, அதில் ஒரு எல்லை இருக்குது. ரெண்டு பேர் உட்காந்து பேசுகிறோம், கணவன் மனைவியாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், காதலர்களாக இருக்கலாம், தலைவன் தொண்டனாக இருக்கலாம், முதலாளி தொழிலாளியாக இருக்கலாம், ஏதோ ரெண்டு நபர்கள், ரெண்டு பேருக்கும் ஒரு எல்லை இருக்குது.
எல்லை எது அப்படிங்கிறத ரொம்ப நுட்பமாக முடிவு பண்ணணும். திருக்குறளார் முனுசாமின்னு எங்களுக்கு முன்னாடி ஒரு பேச்சாளர் இருந்தார். அவர் சொன்னார், நம்ம வீட்டுக்கு யாராவது ஒருத்தர் வந்தால் பெண்கள் போய் கதவை திறந்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே போவாங்க. அந்த பெண்ணு பின்னாடியே போகலாமா? அவர் சொல்வார், வாங்கன்னு சொன்னால் அதுக்கு எல்லை இருக்குது. நீ முன்ன பின்ன தெரியாதவனாக இருந்தால் வாச வரைக்கும் வாங்க. தெரிஞ்சவன் உறவுக்காரன் எங்கள் குடும்பத்தோட பழக்கம் உள்ளவனா கூடம் ஹால் வரைக்கும் வாங்க. ரொம்ப வேண்டிய பெண்கள் நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா போனால் கிச்சன் வரைக்கும் கூட நீங்கள் வாங்க அப்படின்னு ஒரு அர்த்தம் உண்டு. நம்மோட எல்லை என்ன அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும். இப்போது நான் சொல்ல போகிற விஷயம் உளவியலில் கணவன் மனைவிக்குள்ள, நண்பர்களுக்குள்ள, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்குள்ள எல்லாத்துக்குள்ளேயும் என்ன தகராறு வருதுன்னா, the boundary I and you, நான் எங்கு முடிகிறது, நீ எங்கு தொடங்குகிறது. உன்னோட எல்லை தெரியாமல் நீ பேச ஆரம்பிச்ச அப்படின்னு சொன்னால் அது பிரச்சனையில் போய் முடியும். சார், ஒரு கணவன் மனைவி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது மனைவி இடத்துல கணவன் சொல்கிறாரு, நான் உன்ட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் அந்த காரியத்தை நீ செய்யக்கூடாதா, நீ இப்படி பண்ணுறியே அப்படின்னு ஏதோ கோபமாக பேசுகிறாரு. உடனே அங்கே இருக்கிற ஒருத்தர், என்னங்க பெண்ணடிமைத்தனம் மாதிரி நீங்கள் பேசுகிறீங்க, பெண்களை என்ன இவ்வளோ இழிவாக பேசுகிறீங்க, உங்களுக்கு என்ன இந்த உரிமையெல்லாம் இருக்கான்னா, நிறுத்து நிறுத்து, அது அந்த கணவன் அந்த மனைவிக்கு இடையில இருக்கிற பிரச்சனை. உன் எல்லை தெரியாமல் நீ முகத்தை நுழைக்கக்கூடாது. எல்லை தெரியாமல் வாலாட்டுற மாதிரி எல்லை தெரியாமல் முகத்தை நுழைக்கக்கூடாது. நீ அவங்க திட்டினதை பார்த்த, அவர் புடவை வாங்கி கொடுத்ததை நீ பார்த்தியா? அவர் அவரை கொஞ்சினதை பார்த்தியா? நீ அந்த கணவன் மனைவியை கொஞ்சினதை நீ பார்த்தியா? அன்பு காட்டுவதுங்கிறது அவங்களுடைய வாழ்க்கை முறை. அன்பு காட்டுகிற மாதிரியே கண்டிப்பு காட்டுவது அவங்களுடைய வாழ்க்கை முறை. நீ யார் அதில் மூக்க நுழைக்கிறதுக்கு? ஒரு கேள்வி வரும். சைக்காலஜியில் இதை பற்றி ஒரு அருமையான செய்தி சொல்கிறாங்க. Understand your boundaries. என்ன? Boundaries are the limits you set between yourself and others. உனக்கும் மற்றவருக்கும் இடையிலான வரைகோடு எல்லை. They help to define you who you are. நீ யாரு அப்படிங்கிறத முடிவு செய்கிறது. And what you are willing to accept. நான் சில விஷயந்தான் சார் ஏற்றுக்க முடியும், சில விஷயத்தை நான் ஏற்றுக்க முடியாது, எனக்குள்ளே அதை திணிக்கக்கூடாது. புரியுதா? சில பேர் அப்படி இல்லை, நீங்கள் காஃபி குடிங்க அப்படிம்பாங்க. இல்லை சார் நான் இப்போ காஃபி குடிக்கிறதா, பரவாயில்ல குடித்தா என்ன? No, you are crossing your limit. Coffee சாப்பிட மாட்டேங்கிறது அவருடைய கொள்கை இல்லை, அவருடைய பழக்கம். காஃபி குடிச்சிட்டு போனால் என்ன, நாங்கள் கொடுத்தா நீங்கள் குடிக்கக்கூடாதா அப்படின்னா நீ எல்லை மீறுற அப்படின்னு ஒரு அர்த்தம். கம்பராமாயணத்திலே கூட பாருங்கள், தேனும் மீனும் குகன் கொண்டு வந்தான்னு பாட்டிருக்கோம். அந்த மீனை வந்து ராமன் சாப்பிட்டான்னு பாட்டு இருக்காது. கொண்டு வர வரைக்கும் அவனுடைய அன்பு ஏற்றுக்கொள்ளத்தக்கது. கண்டிப்பாக நீ சாப்பிடணும், அதை என் வாயால் பார்க்கணும், என் கண்ணால் பார்க்கணும் அப்படின்னா அது சரியில்லை. இந்த ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கிறத அந்த எல்லையை முடிவு பண்ணணும் அப்படிங்கிறது முதல் பாயிண்ட்டு.
Recognise boundary violations. யார் பவுண்ட்ரி அந்த எல்லையை தாண்டினாலும் முதல்ல அதை ரெகக்னைஸ் பண்ணு. நீ இப்போ எல்லை தாண்டுற, அவன் இப்போ எல்லை தாண்டுறான் அப்படிங்கிறத முதல்ல கண்டுபிடி. நீங்கள் ஐரோப்பிய நாடுகளுக்கும் அமெரிக்க ஆஸ்திரேலியா நாடுகளுக்கும் போய் கிராமப்புறத்தில் இருக்கிற அழகான வில்லாஸ் அந்த வீடுகள் போய் பார்த்தீங்கன்னா காம்பவுண்டு வால் கட்டியிருக்க மாட்டாங்க. பெரிய அழகான கிராமங்களாக இருக்கும், நல்ல கம்பீரமாக வீடு இருக்கும், முன்னாடி ஒரு பெரிய புல்வெளி இருக்கும். இந்த வீட்டுக்கும் அந்த வீட்டுக்கும் நடுவில் காம்பவுண்டு சுவரே இருக்காது. மறந்துடாதீங்க, இவங்க இங்கேருந்து அங்கே தாண்ட மாட்டாங்க, அவங்க இங்கேருந்து அங்கே தாண்ட மாட்டாங்க. ஏன்னா பவுண்ட்ரி என்னங்கிறது தெரியும். ஒரு எல்லையை தாண்டி நம்ம வீட்டு நாய் அவங்க வீட்டு பவுண்டரியை தாண்டி போயிடுச்சுன்னு சொன்னால் அது கேஸு. நீங்கள் அந்த எல்லையை தாண்டி உள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா ஒரு பிரச்சனை அப்படின்னு நம்ம சுட்டா கூட அமெரிக்காவில் கேள்வி கேட்க முடியாது. நீ என்னை என்ன பண்ண வந்திருக்கேன்னு எனக்கு எப்படி தெரியும், நீ உன் எல்லையில் நில்லு. இது வேடிக்கைக்கு சொல்லலை. முதல்ல நம்ம ரெகக்னைஸ் பவுண்டரி வயலேஷன்ஸ், யார் எல்லை மீறுறா அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்புறமா யாராவது அதை தாண்டி வர்றாங்க அப்படின்னு சொன்னால் பாருங்க, அதை வெளிப்படுத்துவதற்கு அவங்க எப்படி எல்லை தாண்டுறாங்கங்கிறதுக்கு ஒரே வழின்னு கிடையாது. காம்பவுண்டை எகிரி குதிக்கிற மாதிரி எல்லை தாண்டி வர்றதுன்னு அப்படி அர்த்தம் இல்லை. தொடுதல்னு ஒன்று இருக்குல்ல, யார் யார் எவ்வளவு தொடலாம் எவ்வளவு தொடாமல் இருக்கலாம், அது ஒரு எல்லை இருக்குது. Physical touch, verbal abuse, emotional manipulation. Sir அழகான ஒரு உளவியல் கட்டுரை சார் அது. அதாவது சில பேர் அந்த தொடுவதில் கூட யார் யாரை எவ்வளவு தொடலாம் அப்படிங்கிற அந்த எல்லையை மீறி அந்த அந்த அதில் கொஞ்சம் மிகைப்படுத்திடுவாங்க. ஒரு மணி நேரம் கை குலுக்கிக்கிட்டே இருந்தால் எதிர்த்தாப்புல கொஞ்சம் பொறுத்துக்குவாங்க. ரெண்டு பேர் சந்திக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 5 நிமிஷம் ஒரு 2 நிமிஷம் அப்படி பிடிக்கிறது, ரொம்ப வேண்டியவங்களாக இருந்தால் கை அப்படி இறுக்கி பிடிக்கிறது, அப்படி மேலே அப்படி தட்டி கொடுக்கறது, இது எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்குது. எத்தனை வருஷத்து பழக்கம், உனக்கு அவனுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்லாம் இருக்குது. அதை விட்டுட்டு பிடிச்சி ஒரு இந்த தெருக்குழாயில் பைப் அடிக்கிற மாதிரி கையை பிடிச்சி பிடிச்சி ஆட்டிக்கிட்டே இருந்தாங்கன்னு வச்சுங்க, எரிச்சலாக இருக்காது. ஃபிசிக்கல் டச், அப்புறம் வெர்பல் அப்யூஸ். இப்போது ஒரு நீதிபதியை எப்படி அழைக்கணும், his excellency அப்படின்னு கவர்னரை அழைக்கணும், இந்த மாதிரிலாம் சில மரபியல்கள் இருக்குது. நீதிமன்றங்களில், பொது விழாக்களில் அவற்றையெல்லாம் நம்ம மீறக்கூடாது. அப்போது அந்த வெர்பல் அப்யூஸ் சில சமயத்தில் பயன்படுத்துகின்ற வார்த்தைகள்லேயே கூட தவறு இருக்கலாம். இது எல்லை மீறல், எல்லை தாண்டிய பயங்கரவாதம். அடுத்தது set clear boundaries. Once you recognise boundary violations, யாராவது அவங்க எல்லையை மீறி வராங்க அப்படின்னு தெரிஞ்சால் it is important to set clear boundaries with person who violating them. Sir, நீங்கள் உங்கள் எல்லையை தாண்டுறீங்க சார், உங்களுடைய எல்லை என்ன அப்படிங்கிறத நீங்கள் தாண்டுறீங்க, தயவுசெய்து தாண்டாதீங்க. This means communicating your limits in a direct and assertive way.
டைரெக்டாக அதை மூஞ்சி லட்சமாக இருந்தால் அதை பற்றிலாம் கவலை கிடையாது. சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லி தான் ஆகணும். அசர்ட்டிவாக சொல்லணும். எப்படி? உறுதிப்பட சொல்லணும். இப்போ ஒரு பழைய கதை ஒன்று கேட்டிருப்பீங்க நீங்கள். ஒரு சிற்பி சிலை செய்துக்கிட்டு இருந்தால் அதை வந்து பார்த்த ஒருத்தர் இப்படி சொன்னால், எப்பா காலில் என்ன செருப்பு இப்படி நீ அந்த சிலைக்கு பண்ணியிருக்க, அந்த செருப்பு வந்து இது வலது கால் செருப்பு இப்படி இருக்க முடியாது, நீ தப்பாக பண்ணுறேன்னு ஒன்று அவன் திரும்பி கேட்டான், நீங்கள் யார் அப்படின்னா. எப்பா நான் காப்லர், செருப்பு தைக்கிற ஆள், நீ தப்பாக செதுக்கிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு உடனே I am sorry அப்படின்ட்டு நீங்கள் எப்படி சொல்லணும்னு கேட்டு திருத்தி முடிச்சிட்டான். அதாவது அதை உடனே மாற்றிக்கிட்டான். அடுத்தது என்ன பண்ணால், கழுத்து நகை கிட்ட வந்து அந்த கழுத்து நகையை அப்படின்னு ஆரம்பிச்சா பாருங்க, நிறுத்துற, உனக்கு செருப்பை பற்றி பேச தான் உரிமை இருக்குது, கழுத்து நகையை பற்றி பேசுகிறதுக்கு உனக்கு உரிமை இல்லை, நீ என்ன நகை செய்கிறவரா? இல்லை இல்லை. இந்த மாதிரி அவங்க எல்லை மீறுற போது பளீர்னு சொல்லக்கூடிய ஒரு தெளிவு இருக்கணும். இல்லைன்னா வாழ்க்கையில் நீங்கள் கஷ்டப்படுவீங்க. Enforce your boundaries, இது இன்னொரு முக்கியமான rule. After you set your boundaries, உங்கள் எல்லையை நீங்கள் வகுத்ததுக்கப்புறம் it is important to enforce them. This means following through with the consequences you have set if your boundaries are crossed. அந்த எல்லையை தாண்டின உடனே உனக்கு என்ன மாதிரியான கஷ்டம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத அவங்களுக்கு தெளிவாக நீ விளக்கி சொல்லி ஆகணும். Be prepared to say no. நான் இப்போ வரமாட்டேன் அப்படின்னு சொன்னால் ஒரு இடத்துக்கு, இல்லை நான் இப்போ சாப்பிடல அப்படின்னு சொன்னால் அந்த நோ சொல்கிறதுல தான் உன்னுடைய எல்லையை மிகச்சரியாக காப்பாற்றலாம். ஐயா, இப்போ சில பேர் காலைல 8 மணிக்கு காலை சிற்றுண்டின்னு வச்சுருப்பாங்க. பிறகு 11 மணிக்கு ஏதாவது ஒரு சூப் வேணால் சாப்பிடுவாங்க. 9:30 மணிக்கு போனவுடனே 2 வடையை சாப்பிடுங்களேன், 2 முறுக்கை சாப்பிடுங்களேன்னா நோ, நோ மீன்ஸ் நோ, இல்லைன்னா இல்லை தான். அதை மீறி ஒருத்தர் வற்புறுத்தினாங்கன்னா தயவுசெய்து திணிக்காதீங்க, எனக்கு அது ஒத்து வராது. இல்லை சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது? இல்லாட்டி வாழ்க்கையில் நம்ம கஷ்டப்படுவோம். Be prepared to say no. அப்புறம் don't make excuses. அதாவது when you set boundaries, நீ அது மாதிரி ஒரு பவுண்ட்ரி வரையறுத்துட்ட அப்படின்னா don't feel the need to make excuse for yourself. அதாவது நம்ம அதை மீறிக்கிட்டு I am சாரின்னு சொல்லி மீறுறதுன்னு தப்பு. அதே மாதிரி அவங்கக்கிட்ட விளக்கம் சொல்லிக்கிட்டு நம்ம அந்த எல்லையை மீறி போய் நின்று அவங்களுக்கு அதை சொல்கிறதும் தப்பு. But you have the right to set boundaries without explanation. அதாவது சில சமயத்தில் நான் ஒரு முடிவு எடுத்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் எல்லாருக்கும் நான் அதுக்கு விளக்கம் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. நான் ஒரு முடிவு எடுத்திருக்கிறேன், இதோட உன் எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நான் முடிவு எடுத்திருக்கிறேன். நான் இதுக்கு எல்லாத்துக்கும் விளக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கணும் ஏதாவது அவசியம் இருக்கா? இல்லை. அடுத்தது, don't be afraid to walk away. சில சமயத்தில் அந்த எல்லையை மீறி ஒரு காரியம் அங்கே நடக்க ஆரம்பிக்குது அப்படின்னு சொன்னால் அந்த இடத்த விட்டு வெளியேறுவதற்குரிய மனோதிடம் நமக்கு இருக்கணும். சூதாடுவதில் நமக்கு பிரியம் இல்லை, மது அருந்துவதில் நமக்கு பிரியம் இல்லை. ஆனால் அந்த இடத்துல வந்து கட்டாயமாக நம்ம இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருதுன்னு சொன்னால், ஹலோ நான் அப்புறமா வந்து உங்களை பார்க்குறேன், அந்த இடத்த விட்டு வெளியே போகிறதுக்கான துணிவு இருக்கணும். சில இழப்பெல்லாம் வரலாம், அது வேறு விஷயம். ஆனாலும் அதில் தெளிவும் துணிவும் இருக்கணும். Forgive yourself for past boundary violations. அதே சமயத்தில் ரொம்ப உறுதியாக இதை நினச்சிக்கிட்டு எப்போ பார்த்தாலும் மனசில் போட்டு வேதனை போட்டு கஷ்டப்படுறது அதுவும் ஒரு நல்ல பழக்கம் இல்லை. சில சமயத்தில் பவுண்ட்ரி கொஞ்சம் அப்படி இப்படி ஏதாவது கொஞ்சம் கிராஸ் பண்ண தான் செய்வாங்க அப்படிங்கிறத ஈஸியாக எடுத்துக்கிறது நல்லது. அப்புறம் லேர்ன் ஃப்ரம் your mistakes. நம்ம என்னென்ன தப்பு பண்ணியிருக்கிறோமோ அதுலேருந்து நம்ம எந்த இடத்துல நம்ம ராங்காக போனோம் அப்படிங்கிறத நாமளே அனலைஸ் பண்ணி நாமளே அதை மறுபடியும் பரிசீலனை பண்ணி மறுபடியும் அந்த பவுண்ட்ரியை கொஞ்சம் மாற்றலாம். அதாவது பரவாயில்ல, அவங்களுக்கு அந்த உரிமை இருக்குது, அந்த உரிமை இல்லாத மாதிரி நாம் பண்ணியிருக்கிறோம், பரவாயில்ல, அந்த உரிமையை மாற்றி அவங்களுக்கு சொல்லலாம். நம்ம மருத்துவர் சார் வெறும் மருந்து மட்டும் கொடுக்க மாட்டார். நான் 100 தடவை சொல்கிறேன், நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்க, ஸ்வீட் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு டாக்டர் சொன்னால், டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுதுறதோட உங்கள் லிமிட் முடிஞ்சு போச்சுன்னு பேசக்கூடாது. நம்ம மேலே இருக்கிற கன்சர்ன்னால அவர் எல்லாம் மீறார். அடுத்த முறை நீங்கள் வந்தீங்கன்னா நான் ஊசி போட மாட்டேன், நான் உங்களை கவனிக்க கூட மாட்டேன், தெரியுதா சில டாக்டர் அப்படி பேசுவாங்க. நம்ம மேலே உள்ள அன்புனாலும் அக்கறையினாலும் பேசுகிறாங்க. நம்ம அப்பா அம்மா அப்படி பேசுவாங்க. இதையெல்லாம் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய கடமை இருக்குது. அப்புறம் be patient with yourself. It takes time to learn to set and enforce healthy boundaries. Healthy boundaries அதாவது வெறும் வரட்டுத்தனமாக நம்ம வரப்பு போடலை, அதில் ஒரு விதமான ஆரோக்கியமான ஒரு அணுகுமுறையை கையாளுறோம். அதே மாதிரியாக அதை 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 வரையறை செய்வதில் ஒரு தெளிவு இருக்கணும். ஒரே நாளில் இது நடக்கும், ஓவர் நைட்டு ஒரே நாளில் இது நடந்துடும் அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை, கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். Find support. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பேசுங்க, உங்களுடைய தெரப்பிஸ்ட்டுக்கிட்ட பேசுங்க, அப்புறமா உங்களுடைய பவுண்டரியை நீங்கள் முடிவு பண்ணுங்கள். அப்புறம் மற்றவங்ககிட்டேருந்து இதுக்கு சப்போர்ட் வரணும் அப்படிங்கிறத பற்றியும் கொஞ்சம் தெளிவாக அவங்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். அப்புறம் எஜுகேட் your self. எப்படி எஜுகேட் பண்ணிக்க முடியும் என்னுடைய பவுண்டரி என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு? Read books and articles about boundaries. எல்லைன்னா என்ன, நம்ம எல்லைன்னா என்ன அப்படிங்கிறத நாம தான் வரையறுக்கிறோம். நம்மளே சில சமயத்தில் அறிவாளியாக இருப்போம்னு சொல்ல முடியாது. 10 புஸ்தகத்தை எடுத்து படிக்கணும். சில பேருக்கு சில விஷயத்தை ஆர்கியூ பண்ண ஆரம்பித்தோன்னே, சார் அந்த புஸ்தகம் அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, எனக்கு எந்த புஸ்தகத்தில் தான் தேவையில்லை, எப்படி அவங்களோட போய் நம்ம பேச முடியும்? உன்னுடைய நாலேஜை நீ அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதனால் அந்த அந்த எஜுகேட் your self, தொடர்ந்து உன்னை கல்வியின் மூலம் தகுதிப்படுத்தி கொண்டே இரு. அப்புறம் ப்ராக்டிஸ் செல்ஃப் கேர். உன்னை பற்றிய நன்மை என்ன அப்படிங்கிறத நடைமுறைப்படுத்துவதற்கான ஒரு ஒரு எமோஷனல் ஹெல்த்து, ஃபிசிக்கல் ஹெல்த்து, இதையெல்லாம் காப்பாற்றுவதற்கானது. ஐயா நான் சாப்பாட்டில் சொன்னேன், நம்முடைய சாப்பாட்டில் எல்லாம் மீறுற போது எத்தனை தொந்தரவு வரும், அதுக்கப்புறம் நம்ம பட போகிற வயிற்று வலிக்கெல்லாம் அவங்களா பொறுப்பாக போகிறாங்க. ஸோ ஃபிசிக்கலாக அதுக்கு ஒரு எல்லை இருக்குது. எமோஷனலாக இன்னும் சில பேர் நம்மளை திருப்பி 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 ஒரே விஷயத்தை சொல்லி சொல்லி நம்மளை அப்படியே மனசை சோகமாக்குவாங்க. சாரி சார், உங்களுக்கும் எனக்கும் இருக்கிற விஷயத்தில் இந்த அளவோடு முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் நீங்கள் இதையே 4-5 தடவை சொல்லிக்கிட்டு தான் என்கிட்ட வந்து ஒருத்தர் சொல்கிறார், எனக்கு வேலை வாங்கி கொடுங்க அப்படின்னு. நான் என்ன சொல்கிறேன், நான் ஏதாவது பதவியில் இருக்கிறேன்னா, யாருக்காவது வேலை கொடுக்கக்கூடிய அந்தஸ்தில் இருக்கிறேன்னா, இல்லை நான் ஒருத்தர் சொல்லிட்டாப்புல உடனே அவர் கேட்டு அந்த வேலையை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா, மன்னிச்சுக்கோங்க, இது என்னால் தலையிட முடியாது அப்படின்னா. நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம் தெரியுமா, எவ்வளோ சிரமப்படுறோம் தெரியுமானா, எமோஷனலாக நம்ம பாதிக்கப்பட்டோம்னு சொன்னால் அதனால் எந்த விதமான பயனும் இல்லை. நம்ம செல்வாக்கு என்ன, நம்ம அதிகாரம் என்ன, நம்முடைய தகுதி என்ன, இதை வந்து நம்முடைய அந்த எல்லை என்னங்கிறத அவங்ககிட்ட தெளிவாக சொல்லிடணும். இதுக்கு மேலே என்னால் ஒன்றும் செய்ய முடியாது, இதோட என் எல்லை முடிஞ்சு போச்சு. ஏன்னா you deserve a happy and healthy life. நாம் வந்து எதுக்கு தகுதி உள்ளவர்கள்? ஒரு மகிழ்ச்சியான ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு தகுதி உடையவர்கள். நீங்கள் இந்த உலகத்தில் இது மாதிரியாக ஒரு 15 பாயிண்ட்டை ஒரு நண்பர் பவுண்ட்ரிஸ் எல்லை தாண்டக்கூடாதுங்கிறத பற்றி ரொம்ப அழகாக வெளிப்படுத்தியிருந்தார். அதை ஒளிபரவட்டும் இதழில் எடுத்து போட்டிருக்கிறோம். தயவுசெய்து அந்த எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை நிகழ்த்தாமல் அவங்கவுங்க அவங்கவுங்க எல்லையில் அதை நாம் நிறுத்தணும். சில பேச்சாளரே சார் மத்தியானம் 1 மணி, 1.5 மணி, 2 மணி பேசிக்கிட்டே இருப்பான் சார் அவன் பாட்டுக்கு. 10 பேச்சாளர் ஒரு இடத்துல உட்காந்துருக்குறோம், மொத்தமாக நமக்கு மொத்தம் 1 மணி நேரம் கொடுத்துருக்குறாங்க. அப்போ 10 பேர் எவ்வளோ பிரிக்கிறது? ஆளுக்கு 6-6 நிமிஷம் பிரிக்கணும் அப்படின்னா, நான் மட்டும் இதை பேசிவிட்டு தான் முடிப்பேன் அப்படின்னா 10 பேர் எப்படி அப்புறம் மேற்கொண்டு பேச முடியும்? புரியுதா? இது ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. எல்லை தாண்டாதீர்கள், எல்லை தாண்டாதீர்கள், எல்லை தாண்டாதீர்கள். இதை ஒளிபரப்பில் போட்டிருக்கோம். ஒளிபரப்பு எப்படி படிக்கணும் உங்களுக்கு தெரியும். கீழே போங்க, அதில் இருக்கிற அந்த இணைப்பை சொடுக்குங்க. அப்படி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கிற இணைப்பை சொடுக்குனீங்கன்னா ஒளிபரவட்டம் கிடைக்கும். நீங்கள் படித்ததோடு நிறுத்தாதீங்க. ஒரு 1000 பேருக்கு 2000 பேருக்கு அதை ஃபார்வர்ட் பண்ணி அனுப்பிக்கிட்டே இருங்க. நல்லது நல்லது நல்லது, அது பாட்டுக்கு போய்க்கொண்டே இருக்கட்டும்.